Goenka அவர்கள் மீண்டும் அவருடைய சூப்பரான சம்பவத்தை ஆரம்பிச்சிட்டார். தான் யாரு அப்படிங்கிறத ஒரு பிளேயர் நிரூபிக்கிறதுக்காக ஐபிஎல்குள்ள வருவாங்க. ஆனால் தான் யாருங்கிறத நிரூபிக்கிறதுக்காக ஒரு ஓனர் ஐபிஎல் வராரு அப்படின்னா அது sanjiv goenka தான். ஸோ goenka அவர்கள் மீண்டும் rishabh pant தூக்கி வச்சு ஸ்மாக் அடிக்கிறத பார்க்கும்போது நிறைய பேர் ஏய் இது போன வருஷம் நான் பார்த்துருக்கேன், wait a minute, what I have seen, this is a classic அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா கிளாசிக் அப்படின்னா 2024 பிடிச்சாங்க ஒரு கேப்டனை வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தார். அங்கிருந்து ஓடினவர் தான் திரும்ப அந்த பக்கம் வரவே இல்லை. அந்த ஃப்ரான்ச்சைசி கிட்ட ஆப்ஷன்லேயே அவங்க நாங்கள் வேற யாரையும் வாங்கிக்கிறோம். இன்னைக்கு rishabh pant உள்ளே வரும்போது எல்லாரும் பேசுனது என்ன அப்படின்னா, KL ராகுல் வந்து ஒரு ஓரமாக உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காருங்கிறத விட KL ராகுல் அப்பாடா ஆளை விடுங்கடா சாமின்னு சந்தோஷமா இருப்பாருங்கிறதான் எல்லாரும் நினைச்சாங்க. இன்னைக்கு rishabh pant-க்கு திரும்ப அது மாதிரி ஒரு விஷயம் வருமா? rishabh pant ஜாக்கிரதையாக இருந்துக்க மாப்பிள்ளன்னு KL ராகுலும் ஒரு 4-5 ஃபோன் கால் போட்டிருப்பாப்புல இப்படின்னா நிறைய பேர் மீம்ஸை போட்டிருந்த அதே இதை இன்னைக்கு நிரூபிக்கிற மாதிரி தான் இருக்குது sanjiv goenka அவர்கள் நடந்துகிட்டது. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு செய்தி, நம்மளுடைய digvesh அவர்களுக்கு வந்துட்டு ஃபைன் போட்டிருக்காங்க IPL. So IPL தரப்புலேருந்து அவருக்கு போடப்பட்டிருக்கிற ஃபைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 25% of the match fees. So நம்மளுடைய IPL code of conduct படி LSGக்கும் PBKSக்கும் நடுவில் நடந்த அந்த மேட்ச்ல digvesh அவர்கள் நடந்துக்கிட்ட அந்த இது வந்து ஒரு முறைகேடு. இது வந்து ரொம்ப தப்புங்க, இப்படி தான் நடந்துக்கூடாது, இவ்வளவு இப்படியே வந்து நடந்துருக்கிறது, this is a very wrong bro அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவருக்கு ஒரு ஃபைனை போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு செய்திகளாக நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு பக்கம் LSGயுடைய ஓனர் வந்து ஐயா உங்களுக்கே ஃபைனும் போட்டுருவாங்க, ஓனர்களுக்கு ஃபைன் இருக்குல்லன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா நீங்கள், உங்களுக்கும் ஃபைன் உண்டு. இப்போ வந்து ஷாருக் கான் அவர்களுக்கு வந்துட்டு ஒரு முறை போட்டாங்க, இனிமேல் வந்து நீங்கள் ஸ்டேடியத்துக்குள்ளே நுழையக்கூடாது அப்படின்னு வந்துட்டு அவரை வந்துட்டு பேன் பண்ணி வச்சுருந்தாங்க. ஏன்னா தலைவன் வந்துட்டு தம்மா போட்டிருந்தாப்புல ஸ்டேடியத்துக்குள்ளே இறங்கி. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்காக ஓனர்களையெல்லாம் கூட வெளியே தரத்தி வச்சுக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லேபர் யூனியன் மாதிரி பிளேயர்ஸ் யூனியன்லாம் ஒன்று வந்து அவங்க வந்து போராட்டம் பண்ண ஆரம்பித்து நம்மளுடைய rishabh pant-உடைய KL ராகுலுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸாக வந்துட்டு யூனியன்லாம் நின்றுச்சுன்னா நாளை பின்ன உங்களையும் பேன் பண்ணிடுவாங்க ஐயா. அப்புறம் அதுக்குன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு டீமே ஓன் பண்ண முடியாத மாதிரி ஆயிடும். ஏன்னா பிளேயர்ஸோட பவரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் தான் காசு போட்டு வாங்குறீங்க, நீங்கள் தான் அவங்கள பெரிய ஆளாக்கி விட்றீங்க. ஆனால் அவங்களுடைய அந்த ரா டேலண்ட்டுங்கிறத நம்ம மதிக்கணும். என்ன தான் இருந்தாலும் நீ என்னை காசு போட்டு வாங்குற ஒரு ஓனர், நான் தான் மொத்தமாக இறங்கி வேலையை செய்கிறேன், நீ எப்படி என்னையை பற்றி இப்படி பேசலான்ற ஒரு கோவம் ஒரு பிளேயர் குழுக்குள்ள இருக்கும்ல, காசுக்காக இவங்கள்ட்ட என்னெல்லாம் மாரடிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு. ஸோ இப்போ நம்ம வீடியோவில் கூட போன வீடியோவில் அந்த 27 கோடி 26 கோடி மேட்ருக்காக ஒருத்தர் கமெண்ட்டில் போட்டிருந்தார், LSG ஓனர்கிட்ட rishabh pant போய் கேட்டாரா, நீ என்னை 27 கோடி ரூபாய் எடு அப்படின்னு சொன்னாரா? நீயா தானே எடுத்த, அப்புறம் இப்போ வந்து நான் 27 கோடி போட்டு எடுத்துட்டேன் நீ ஒழுங்கா விளாடணும், 27 கோடி போட்டு வாங்கிட்டேன் நீ ஒழுங்கா விளாடணும்னா நானா உன்னை எடுக்க சொன்னேன், நீ எடுத்த, நான் என்ன ஆடுறேனோ அதை தான் நான் ஆடுவேன், இது இந்த 27 கோடிக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம்ல. அப்படின்னா ஒரு எக்ஸ்டென்ட் வரைக்கும் அது ஆக்சுவலாக நியாயமான ஒரு விஷயம் தான். பட் அதே சமயத்தில் நீங்கள் 27 கோடிக்கு போனாலும் 7 கோடிக்கு போனாலும் 70 லட்சத்துக்கே போனாலும் நான் சொன்னது போன வீடியோவில் என்ன அப்படின்னா, rishabh pant ஒரு இந்தியன் கிரிக்கெட்டர், ஒரு ஃப்ரான்ச்சைசியுடைய கேப்டன், ஒரு சீனியர் கிரிக்கெட்டராக இன்னைக்கு வந்துட்டு டீமில் இருக்கிறாரு அவர். அப்படிப்பட்ட அவர் இர்ரெஸ்பான்சிபிளான ஷாட்டுக்கு அவுட் ஆகக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளாக இருந்துச்சு அந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும்.
ஸோ sanjiv goenka அவர்களுடைய விஷயத்துக்கு வருவோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்துட்டு கொஞ்சமாவது பிஹேவ் பண்ணணும். இந்த டீமுடைய ஃபேர் ப்ளே பாயிண்ட்ஸ்லாம் வச்சு குறைக்கிறாங்க தெரியுமா, அந்த மாதிரி இந்த ஓனர்கள்லாம் இந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்கன்னா இனிமேல் ஃபேர் ப்ளே பாயிண்ட்ஸ் குறைக்கப்படும் அந்த டீமுக்குன்னு போட்டு விடுங்க. தலைவன் எப்படி மாறுறாருன்னு மட்டும் பாருங்கள். நீங்கள் வேணால் IPL committee தயவு செய்து இதை வந்து கன்சிடர் பண்ணிக்கோங்க. கோச்சு, கேப்டனு, அப்புறம் அந்த டீமுடைய ஓனர் முதற்கொண்டு எல்லாருமே, ஓனருடைய டிரைவரே உள்ளே வந்தாலும் கிரவுண்டுக்குள்ளே ஃபோனை கொடுக்குறதுக்கு, டீ கொடுக்குறதுக்கு, யாராக இருந்தாலும் அந்த டீம் சம்மந்தப்பட்டவங்க ஒழுங்காக நடந்துக்கணும்னு நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை உள்ளே கொண்டு வாங்க. இனிமேல் sanjiv goenka அந்த மாதிரி பிளேயர்ஸ்ட்டை பேசுகிறான் நம்ம அன்னைக்கு பார்ப்போம். இந்த பக்கம் digvesh அவர்கள் ஒரு நல்ல யங் பிளேயரு, நல்ல டேலண்ட்டு, ஒரு டால் லெஃப்ட், அவர் ஒரு டால் ஸ்பின்னரு. ஸோ இவருக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்குது. இந்த மாதிரி ஒரு LSG franchisee அவரை நம்பி போட வைக்கிற இந்த டைமில் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கிட்டு நல்லா விளாடணுமே தவிர இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ட்ராமாவெல்லாம் பண்ணுறதை வந்துட்டு யாரும் வரவேற்க மாட்டாங்க. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, ஐயா அவர் வந்து அவருடைய ஃப்ரெண்டாக ஆர்வப்பட்டு அவசரப்பட்டு வாய விடாதீங்க, என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க அப்படின்னு நம்ம வீடியோ கமெண்ட்லேயும் சில பேர் சொல்லியிருந்தாங்க. நிறைய இடங்களையும் நான் ஆன்லைனில் பார்த்தேன். அவர் அவருடைய ஃப்ரெண்டாக இல்லையாங்கிறது முக்கியம் கிடையாது. இங்கே நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே அத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவருடைய ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸு, இவங்க அவங்க எவ்வளோ பேர் தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, இவங்க ஃப்ரெண்ட்ஸுனே தெரியாதவங்க எவ்வளோ பேர் பார்க்குறாங்க. அந்த இடத்துல ஒரு பிளேயராக நீங்கள் வந்துட்டு அவரை சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸை பண்ணுறது ஏன்? அப்போ IPL போய் சொல்ல வேண்டியதானே கமிட்டியில், அவர் ஃப்ரெண்டாங்க, நாங்கள் எங்களுக்குள்ளே நாங்கள் தான் பேசிக்கிறோம், எதுக்குங்க ஃபைனை போடுறீங்கன்னு சொல்ல வேண்டியதானே? எதுக்கு ஃபைன் போட்டாங்க IPL committee 25% match ஃபீ சொல்ல வேண்டியதானே, ஃப்ரெண்ட்ஸுங்க தான் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் இது ஃப்ரெண்டாக ஃப்ரெண்டு இல்லையாங்கிற விஷயம் கிடையாது. கிரவுண்டில் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு சாதாரண பிளேயர், அங்கே உங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்குதுங்கிறது தான் பார்ப்பாங்க. அது டீமையும் அஃபெக்ட் பண்ணும். நிறைய விதங்களையும் நம்ம யோசிக்கணும். இதை தான் நம்ம சொல்லியிருந்தோம். கடைசியாக ஒரு விஷயம் இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, RCB பற்றி நம்ம போட்ட ஒரு வீடியோக்கு எப்போவுமே வந்து நம்ம ஒவ்வொரு அணிகளை பற்றி பேசும்போது வந்துட்டு இதில் வந்து CSKோட சொம்பு இது அதுலாம் சொல்லப்படும், ஏதாவது ஒன்று நடக்கும், அதெல்லாம் ரைட் ஓகே. பட் இந்த வீடியோவில் வந்து அதிகமான கமெண்ட்ஸ் வந்து 95% மேலே கமெண்ட்ஸ் வந்துட்டு RCBயை பற்றி நான் பேசுனது வந்து ஏற்றுக்காத வீடியோவாக தான் இருந்துச்சு. நம்ம எப்போவுமே வந்து ஒரு வீடியோ போடுறவங்களா இருந்தால் எந்த வீடியோ சரியாக போயிருக்கு, எது சரியாக போகலாம் நம்ம பார்ப்போம். எதை வந்து நம்மளோட வியூஸ் அடுத்தவங்க ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கல, அதையும் தாண்டி நம்ம பேசுறது சரியாக தவறாக இந்த விஷயங்களை அனலைஸ் பண்ணக்கூடிய இது உண்டு நமக்கு. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது அந்த வீடியோ விராட் கோலி அவர்களை தாண்டி RCBங்கிற அந்த ஒரு இடத்துல ஏன் அந்த அஃபிஷியல் வீடியோவாக போடப்பட்டுச்சுங்கிறத நம்ம கேள்வியாக கேட்டோம். அஃபிஷியலாக ஏன் வீடியோ போட்டுச்சு? லாலிபாப் விஷயத்தை CSK தான் ஆரம்பித்தாங்க, ஆமாம் எனக்கு தெரியும். இந்த விஷயங்களை மாதிரி வந்துட்டு நீங்களாம் வம்புழுத்ததே கிடையாதா? ஆமாம் வம்புழுத்துருக்காங்க CSK. நீங்கள் இதுக்கெல்லாம் கேள்வி கேட்டிருக்கீங்களா, அதுக்கெல்லாம் கேள்வி கேட்டிருக்கீங்களா அப்படின்னு நம்ம மேலே கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. நம்ம பல இடங்களில் வந்து பிஹேவியரல் பேட்டர்னுக்கு கேள்வி கேட்டிருக்கோம். இப்போ எப்படி இந்த digvesh மேட்டரை ஏன் பேசிட்டு இதுக்கு வரேன் அப்படின்னா, திக்வேஷோட இந்த பிஹேவியருக்கு நம்ம கேள்வி கேட்டது இல்லையா, கேட்டிருக்கோம். பாஸ்கியோடைய வீடியோவில் இதுக்குன்னு ஒரு தனி செக்மெண்ட்டாகவே பேசியிருந்திருக்கோம். இதை பற்றி நம்ம ரீல்ஸ் போட்டிருக்கோம், வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கேள்வி கேட்குறோம், பிஹேவியரெல்லாம் ஏன் இப்படி நடந்துக்கிறீங்கன்னு சொல்லி. இப்போ அந்த விஷயம் ஒரு மேட்டரை பற்றி நான் வீடியோ போடாம விட்டேன். எது அப்படின்னா, இந்த டிஜே வந்து CSK மேட்ச்சில் வந்து இவர் ஜிதேஷ் சர்மா அவுட் ஆகிட்டு போனவொடனே ஒரு வீடியோ, ஒரு ஆடியோ போடுறாங்க. என்ன அப்படின்னா, அந்த அந்த என்னது அந்த இட்லி தோசை அதை போடுறாங்க. அது எவ்வளோ மோசமாக இருந்துச்சு சொல்லி இங்கே நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் ஸ்டுடியோவில். இது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இப்போ இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா நான் அப்போ சொன்னேன், இப்போ இவர் இப்படி பண்ணுறாங்கன்னா இப்போ ஒவ்வொரு டிஜேவும் அவங்கவுங்க ஊரில் அவங்களுக்கு பிடிக்காத பிளேயர் ஆப்போசிட்டில் வரும்போதெல்லாம் அவங்களுக்கு இவங்க ஒரு பாட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இது என்ன கல்ச்சராக வரும் அப்படின்னு அதை பற்றி பேசினேன். ஆனால் அதை வீடியோவை நான் போடலை, போட்டிருந்துருக்கணும். தப்பு தான், என்னோட தப்பு தான், நான் கண்டிப்பாக போட்டிருந்துருக்கணும். அதை நான் உண்மையாக கண்டிக்கிறேன். அதே நேரத்தில் RCB அஃபீஷியலாக ஏன் போட்டுச்சுங்கிறதா என் கேள்வி. டேனிஷ் சைட் வந்துட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க கமெண்ட்ஸில், டேனிஷ் சைட் வந்துட்டு வீடியோலாம் நீ பார்த்துருக்கியா முன்னாடி, சும்மா ஆர்வ கோளாறு பற்றி பேசாத, நான் அவரோட பல வீடியோ பார்த்துருக்கேன், நான் அவருடைய ஃபேனு. அந்த வீடியோவே நான் பார்த்து சிரித்தேன். அவர் CSK கலாய்ச்ச அந்த லாலிபாப் வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சு, நான் ரசித்து சிரித்தேன். ஆனால் அது அஃபீஷியலாக ஒரு அது வந்து ஒரு எத்திக்கலான விஷயமா, ஒரு ப்ரொஃபஷ்னலான விஷயமா, RCB யோட அஃபீஷியல் பேஜில் போடக்கூடிய விஷயமா அப்படின்றதான் என் கேள்வி. நிறைய பேர் கேட்குறாங்க CSK தான் ஆரம்பிச்சாங்க, CSK தான் ஆரம்பிச்சாங்க லாலிபாப். CSK என்னைக்காவது அதோடைய அஃபீஷியல் பேஜில் லாலிபாப் அப்படிங்கிற விஷயத்தை வச்சு வம்பிழுத்துச்சு RCB யை. ஸோ இதுதான் என் கேள்வி. எனக்கு வந்து CSK முட்டு RCB அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒரு ஃப்ரான்ச்சைசி அஃபிஷியலாக இந்த மாதிரி கலாய்க்கிற விஷயத்தை எப்படி அப்ரூவ் பண்ணலாம்? அதான் இன்னொன்று நிறைய பேர் கேட்டாங்க, அவங்க வந்து அவங்க டீமுக்குள்ளேயே வந்து நிறைய கலாய்ச்சிப்பாங்க. விராட் கோலியே வச்சு வம்பிழுத்து வீடியோ போட்டுருக்காரு, எனக்கு தெரியும். ஸ்மிருதி மந்தனாவை கூப்பிட்டு வச்சு ஒரு தடவை அவங்க கேப்டன் ஆனோடனே அவங்க சொன்ன விஷயத்தை நான் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான டீமில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சேன், அதனால தான் நான் இந்த டீமில் ஜாயின் பண்ணேன்னு அந்த மாதிரி ஏதோ சொல்லியிருப்பாங்க. அதுக்கு இவர் வந்துட்டு விராட் கோலிட்ட திரும்ப கேட்பார், அந்த மாதிரி வந்துட்டு நான் கேட்டேன் ஸ்மிருதி கிட்ட, எதனால் இங்கே RCB யில் ஜாயின் பண்ணீங்கன்னு, நான் ஒரு சக்ஸஸ்ஃபுல் டீமில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சி பண்ணேன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் திரும்பவும் கேட்குறேன், அப்புறம் எதுக்கு நீங்கள் RCB யில் சேர்ந்தீங்கன்னு கேட்பார். அதுக்கு விராட் கோலியும் சிரிப்பார். உங்கள் டீமுக்குள்ளே நீங்கள் உங்களை செல்ஃபாக கலாய்ச்சிக்கிறது அது விஷயம் கிடையாது. நான் மறுபடியும் சொல்கிறேன், எல்லாருமே கமெண்ட்ஸில் வந்து நம்மளை பம்பார்டு பண்ணுறீங்க. நான் கேட்குறது என்னென்னா, நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் கலாய்ச்சிக்கிறது வேற, வெளியே இருக்கிற டீம்ஸ் கூட உங்கள் அஃபிஷியல் ஹேண்டிலில் நீங்கள் ஒரு ட்வீட் போட்டு அதுக்கு இன்னொரு ஒரு ஃப்ரான்ச்சைசி ஒரு ட்வீட் போட்டு பதில் பேசிக்கிறது வேற. ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கண்டிப்பாக ஒரு டீம் ஆரம்பிச்சதுன்னா நாளைக்கு ஒவ்வொருத்தவங்களும் அவங்க ஊரில் இருக்கிற கான்டென்ட் கிரியேட்டர்ஸை கூப்பிட்டு வந்து அடுத்த டீமை கலாய்க்கிற மாதிரி வீடியோ போட்டால் இது சோஷியல் மீடியா வாரா இல்லை IPL கிரவுண்டில் விளாடுற டோர்னமெண்ட்டாங்கிறது தான் கேள்வியாக மாறும்னு நான் சொல்ல வரேன். அவ்வளோதானே தவிர இதில் வந்துட்டு நம்ம ஹர்ட்டும் ஆகலை, எதுவும் கிடையாது. இது ஒரு எத்திக்கலாக ப்ரொஃபஷனலாக பார்க்கும்போது இது ஒரு தேவையில்லாத விஷயம்னு சொல்கிறேன். எப்படி ஜித்தேஷ் சர்மாவுக்கு அந்த டிஜே போட்டது மிகப்பெரிய தவறோ அதே மாதிரி இதுவும் தான் அப்படிங்கிறது தான் என்னுடைய பதிவு. இதை தாண்டி மற்றபடி இதில் வேறு எதுவும் ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கான விஷயம் கிடையாது. இன்னும் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணணும்னு நினச்சேன், அவ்வளோதான். ஸோ அதனால் நீங்கள் இது எல்லாத்தையும் பற்றி எப்படி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது தாராளமாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள் பாலம். ஓகே, பாய்.